இஸ்லாத்தின் பெயரில் பெற்றோரை ஓரங்கட்டிவிட்டு சொத்து விஷயமாக பிரச்சனை பண்ணி கொண்டிருப்பது எந்த அளவுக்கு பிழையானது? எமது குடும்பத்தில் தெரிந்த சகோதரர் ஒருவர் அவரது திருமணத்தின் பின்னர் மொத்தமாக தாய் தந்தை உடன்பிறப்புகள் அனைவரையும் கைவிட்டு தனது மனைவி மக்களுடன் வாழ்கிறார். பல வருடங்கள் ஆகிறது. இவருக்கு இஸ்லாமிய ஆலோசனை என்ன? பெற்றோர் மற்றும் உடன்பிறப்புகள் தினம் தினம் இதனை எண்ணி அழுகின்றனர் அப்படின்னு கேட்குறார். அதாவது ஒருத்தர் என்ன செய்கிறாராம், கல்யாணம் பண்ணுற வரைக்கும் தாய் தந்தையோட நல்லா இருந்தாராம். கல்யாணம் பண்ண உடனே தாய் தந்தையெல்லாம் வேணாம், அண்ணன் தம்பியெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு தனி குடித்தனமாக போயிட்டாராம். மனைவி மக்களோட வாழ்கிறாரு. அவர் தனியாக போனதை நினைச்சு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், பெற்றோர்கள் வந்து அண்ணன் தம்பிமார்கள்லாம் உடன்பிறப்புகள்லாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, இவருக்கு இஸ்லாமிய அறிவுரை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறார். பொதுவாக இது வந்து நம்ம சமூக அமைப்பில் உள்ள நிலவரத்தை வைத்து இந்த கேள்வி கேட்குறீங்க. நம்ம சமூக அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டால், ஒருத்தர் திருமணம் பண்ண பிறகு அவர் தாய் தந்தையரோடு தான் இருப்பார். ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொன்னால் கல்யாணம் பண்ண பிறகு அவருடைய அம்மா அவரோட தான் இருப்பாங்க, அவருடைய வாப்பா அவரோட தான் இருப்பாங்க, மனைவி அவரோட தான் இருப்பாங்க. அப்போ கல்யாணம் பண்ண பிறகு பெரும்பாலும் மகனோட தான் தாய் தந்தையர் இருக்கிறது வழக்கமாக இருக்கிறது. அதிகமான மகன்கள் இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு பிடிச்ச ஒரு மகன்கிட்ட இருப்பாங்க. இந்த பழக்கத்துக்கு மாற்றமாக இருக்கிறதுனால தான் நீங்கள் ஒரு கேள்வியை கேட்குறீங்க. எதனால் கேட்குறீங்க? இப்படி தானே அது கல்யாணம் பண்ணிட்டா எங்களோட இருக்க வேண்டியதானே, தாய் தந்தையை அண்ணன் தம்பியெல்லாம் விட்டுட்டு தனியாக இவர் போயிட்டார அப்படி. ஆனால் அநேகமாக மூத்தவராக இருப்பார்னு நினைக்கிறேன், உடன்பிறப்புகள்லாம் சொல்கிறதுனால. அவர் தனியாக மனைவி மக்களோட சந்தோஷமாக இருக்கிறாரு, இது அவருக்கு அறிவுரை சொல்லுங்கன்னு கேட்குறீங்கல்ல. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, உலக வழக்கம் இதுவாக தான் இருக்கிறது. எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்ட பிறகு பெண்ணு தான் அவங்கள விட்டு வீட்டை விட்டு மாறி புருஷன் வீட்டுக்கு வருவாங்க. ஒரு ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் அவன் வீட்டில் தான் இருப்பான். இருக்கும் பொழுது மனைவி வந்துடுவாங்க, மாமனார் மாமியாரெல்லாம் கவனிக்கக்கூடிய அந்த எல்லாம் செட்டப்பை நீங்கள் பார்க்குறீங்கல்ல. இந்த செட்டப்பை பார்த்துட்டு என்ன செய்கிறீங்கன்னு கேட்டால், இவர் ஒரு பெரிய பிழை செஞ்சிட்டாருங்கிற மாதிரி நினைத்து கொண்டு, அவர் தனியாக போயிட்டார்ல அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொண்டு இந்த கேள்வி கேட்குறீங்க. அப்போ இந்த கேள்வி வருவதற்குரிய காரணம் வந்து இஸ்லாம் இதை பற்றி சொன்னதுக்கு மாற்றமாக அவர் போயிட்டாருங்கிறத கிடையாது. நீங்கள் நடைமுறையில் உள்ளதுக்கு மாற்றமாக இருக்குது, அதை ஒன்று பார்க்குறீங்க. அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வந்து கல்யாணம் பண்ண பிறகு பிள்ளைகள்லாம் தகப்பனோட இருந்தாங்களா? அப்படி இருக்கவே இல்லை. இப்போ அவங்கவுங்க தனித்தனியாக போயிடுவாங்க. கல்யாணம் பண்ண உடனே இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்க, இப்னு உமர் இருக்கிறாங்க. இப்னு உமர் அவர் தனியாக, அவர் பொண்டாட்டி பிள்ளை தனியாக இருப்பார், உமர் அவர் தனியாக இருப்பார். அப்போ கணவன் மனைவி மட்டும் தனியாக போவது என்பது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து அனுமதிக்கப்பட்ட முறையாக இருந்தது. தகப்பனை கவனிச்சுக்கிடுவாங்களே தவிர, இன்னும் சொல்ல போனால் கல்யாணம் பண்ணுவது வந்து இனிமேல் இளைஞராக இருக்கிறாரு, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கு பிறகு அவருக்கு வேறு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருது. அவருக்கு தாய் தந்தையர் வந்து அவருக்கு தேவை கிடையாது, மனைவி அவருக்கு தேவை. தாய் தந்தையர் வந்து பாசம் காட்டுவதற்கு தேவையே தவிர அவங்களுடைய அரவணைப்போ ஒத்துழைப்போ தாயோடு தான் இருக்கணும் என்பதோ அவசியமான ஒன்றாக ஒரு இளைஞனுக்கு இருக்காது. ஆனால் எது அவசியமானதாக இருக்கு? அவன் பொண்டாட்டியோடு இருப்பது அவனுக்கு அவசியம். கல்யாணம் அதுக்கு தானே பண்ணுறான். கல்யாணம் எதுக்கு பண்ணுறான்னா அவன் மனைவியோட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தான் கல்யாணம் பண்ணுறான். அப்போ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அவன் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட இணங்கி போகிறத வந்து இயல்புல அப்படி தான் பழகி அதுக்கு தான் கல்யாணமாக பண்ணி வைக்கிறோம். அவனுக்கு சில பிள்ளை குட்டிகள் வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த பிள்ளை குட்டிகளை வளர்த்து ஆளாக்கணுங்கிற ஒரு தொடர்பு அவனுக்கு அவசியம் ஏற்பட்டு போயிடும். அப்படி இருக்கிற ஒரு நேரத்தில் வந்து அவன் தனியாக போய்விட்டான் என்று சொன்னால் அது இஸ்லாமிய முறைக்கு எந்த ஒன்றுக்கு மாற்றம் கிடையாது. ஆனால் பெற்றோர்களாக இருக்கிறவங்க என்ன விளங்கணும்னு கேட்டால், நம்ம அதிக உரிமை எடுத்துக்கிற கூடாது. அதாவது நம்ம முதியோர்களாக இருக்கிறவங்க வாழ்ந்துட்டாங்க, கடமையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க, இனிமேல் பிள்ளைகளுடைய வாழ்க்கை தான். அவர் நம்ம சோற போடுறானா கவனிக்கிறானா அதோடு வைத்துக்கொள்ளணுமே தவிர அதையும் பிடியில் வைத்து கொண்டு நம்ம கண்ட்ரோலில் பிடிச்சி வச்சுக்கிட்டு என் சொல்ல தான் கேட்டு நடக்கணும் சின்ன பிள்ளை மாதிரி நினைத்து கொண்டு பெற்றோர்கள் வந்து அதிக உரிமை எடுக்கிறாங்க பாருங்கள். அப்படி எடுக்கிறதுனால மன வருத்தப்படுறீங்க. அதிகமான உரிமை எப்படி அவன் என்னை விட்டு போனால் இப்போ என்ன, பொண்டாட்டியோட இருக்கிறது வந்து மார்க்கத்தில் உள்ளது தானே போயிருக்கிறான், மனைவியோடு தான் அவன் தனிமையில் இருக்க வேண்டிய அவனுக்கு தேவைகள் இருக்கிறது. ஒரு ஆண்புளைக்கு என்ன செய்யறது, மனைவியோடு இருப்பது தான் அவனுக்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. தாயோடு இருப்பது என்பது ஒரு அன்பை காட்டுவதற்குரியதாக இருக்குமே தவிர அவங்களுடைய இருந்துக்கிட்டு இருக்கணுங்கிற தேவை ஏதாவது இருக்கா? ஒரு பிள்ளைக்கு வந்து தாயோடவே தகப்பனுடைய இருந்துக்கிட்டே இருக்கணுன்ற என்ன அவசியம் இருக்கிறது? ஒன்றும் கிடையாது. தகப்பனை பார்த்து ஒரு சிரிக்கலாம், அவருக்கு தேவையான உதவி செய்யலாம், அவ்வளோட அந்த தகப்பனுக்கும் மகனுக்குமான உறவு முடிந்து விடுகிறது. மனைவிக்கும் கணவனுக்குமான உறவு அவளோட முடியாது. எல்லா நேரமும் அவங்களுடைய அரவணைப்பு ஒருத்தர் இப்போ இவனை அவளை கவனிக்கிறது, அந்த இவனை கவனிக்கிற விஷயத்தை கூட தாய் தந்தையர் செய்ய மாட்டாங்கல்ல. கல்யாணத்துக்கு பிறகு, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் தாய் தந்தையர் எல்லாம் செஞ்சுருப்பாங்க. கல்யாணத்துக்கு பிறகு இவனை கவனிக்கிற வேலையை கூட அவனுடைய மனைவி தான் செய்வாள். அதுபோக அந்த மனைவி வீட்டை இவனுக்கு தேவை வேற இருக்கிறது. அப்படிங்கிற ஒரு நேரத்தில் வந்து நம்ம பிரைவசியாக பிரச்சனை இல்லாமல் இருந்துக்கிருவோம், மாமியார் மருமக சண்டையெல்லாம் வரும் அப்படின்ற ஒரு விளங்கி ஒருத்தன் தனியாக போயிட்டான்னு சொன்னால் அது எந்த வகையில் அவருக்கு இஸ்லாமிய அறிவுரை சொல்கிறது? அவருக்கு உரிமை தானே இருக்குது மார்க்கத்தில். அவருக்கு என்ன இருக்குது? அவருக்கு உரிமை இருக்கிறது, அது மாதிரி செஞ்சுட்டு போகிறார். இது முதியவர்களாக இருக்கிறவங்க என்ன செய்ய விளங்கணும்னா, நம்ம வாழ்ந்துட்டோம், நம்ம கடமையை செஞ்சிட்டோம், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. இந்த முதியவராக இருப்பாங்களா இல்லையா, இவங்களும் அப்படி தான் இருந்திருப்பாங்க. அவங்க மனைவியோட, அவங்க தாய் தந்தையரை விட மனைவியை தான் நேசிப்பாங்க, நேசிச்சிருப்பாங்க. யாரெல்லாம் அந்த முதியவராக இருந்து இப்படி ஒரு பஞ்சாயத்து இருக்குன்ற பிரச்சனையை நினைக்கிறாங்களோ அவர்கள் அந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணுற நேரத்தில் எப்படி இருந்திருப்பாங்க? ஒன்றும் தனியாக போகாட்டா கூட தனியாக போனால் நல்லா இருக்குமே நினச்சிருப்பாங்க. அன்றைய சமூக அமைப்பில் அதை உடச்சிட்டு அவங்களுக்கு வர முடிஞ்சிருக்காது. அவங்க தாய் தந்தையோடு இருக்கும் பொழுது, மனைவியோடு இருக்கும் பொழுது பல பிரச்சனைகளை சந்திப்பாங்க. மாமியார் மருமக பஞ்சாயத்தில் தான் நிறைய குடும்பங்களில் தலாக்கு விவாகரத்து வரைக்கும் போகிறது. அப்படிலாம் இருக்கிறதுனால இது வந்து இஸ்லாம் வந்து நீங்கள் உங்களோட போய் தனியாக நீங்கள் தாயோடு தான் நீங்கள் இருக்கணும், ஒரு தகப்பனோட தான் இருக்கணும், மாமியார் மாமியார் அப்படின்னு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கா?
நம்ம வாழ்க்கை கடந்தவங்க என்ன செய்யணும்னா விளங்கிக்கணும். நம்ம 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 உலகம் முடிஞ்சிருச்சு, அவர்கள் வேறு உலகம், அவங்க சந்ததியை பெருக்கி அவங்க வளர்த்துக்கிட்டு போகக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அப்படி விளங்கி கொள்ள வேண்டும். சில பேர் அன்போட பிரியத்தோட தாய் தந்தையோட இருப்பாங்க. நாங்கள்லாம் கடைசி வரைக்கும் எங்கள் வாப்பா அம்மா என்னோட தான் இருந்தாங்க. அது நம்மளாக தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடியது, அது ஒரு விஷயம். இப்போ நான் வந்து என் பிள்ளைகளோட தான் நான் இருக்கிறேன். நாங்கள் தான் எங்களை தனியாக விட்டுட்டு அவங்க போகலை. அதெல்லாம் வந்து அப்படி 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 பழக்கத்தில் அப்படி இருப்பார்களே ஆனால் அது ஒரு சிறந்ததாக இருந்துட்டு போகுது. ஒருத்தன் வந்து என்ன செய்கிறான்னு கேட்டால், வீட்டில் இருக்கிறதுல எதுக்கு தனியாக ஒருத்தன் போகிறான்னு சொன்னால் திடீர்னுலாம் போக மாட்டான், பஞ்சாயத்து தான் வந்திருக்கும். அங்கே இருக்க ஒரு தாய் கல்யாணம் பண்ண உடனே வீட்டில் தான் இருப்பாங்க. இருக்கும் என்ன ஆகும்னா மாமியார் மருமக சண்டை, அவங்க எதை செஞ்சாலும் இவங்க குறை சொல்லுவாங்க, இவங்க சொன்னால் அவங்க குறை சொல்லுவாங்க. அப்புறம் மாமியார் மருமகண்டால அது வில்லி மாதிரி தானே ரெண்டு பேருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வில்லி ஆகிக்கிடுவாங்க. அது மாதிரி ஆகும் பொழுது இதையே பஞ்சாயத்து வந்துக்கிட்டு இருந்தால் அவன் குடும்பத்தில் நிம்மதியாக இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அவன் தனியாக போயிருப்பான். அதே நேரத்தில் என்னதான் நீங்கள் தனியாக போனாலும் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை, அவங்களுக்கு உணவு மருந்து தேவைகள், தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செய்யணும். நீங்கள் தனியாக ஒன்றா உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் அவங்களோட அண்மை இருக்கணுங்கிற எந்த ஒரு தேவையும் உங்களுக்கு கிடையாது. வளர்த்துட்டாங்க, முடிஞ்சிருச்சு. அவங்க உங்களை கவனிக்க போகிறதில்ல, நீங்கள் அவங்களோட இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஆனால் மனைவியோட தானே இருக்கணும், ஒரு ரூமில் ஒன்றாக இருக்கணுங்கிறது மனைவிக்கு உள்ள விஷயம் தானே. அப்படிங்கிறதுனால ஒருத்தன் தனியாக போனான்னு சொன்னால் நீ வந்து இங்கே தான் வரணும்னு எப்படி அறிவுரை சொல்கிறது? அறிவுரை சொல்ல முடியாது. அதான் நீங்கள் என்ன செய்யணும், அந்த மாமியாராக இருக்கக்கூடியவங்க விரும்பினார்கள் என்று சொன்னால் அப்படி ஆகாமல் தடுக்க முடியும். என்னன்னு கேட்டால் வரக்கூடிய மருமகளாக வரக்கூடியவங்களை மக மாதிரி நினைக்கணும். அவள் தன்னுடைய வீட்டில் தாய் இருந்தாலும் விட்டுட்டு நம்ம வந்திருக்கிறா அப்படின்னு நினைக்கணுமே தவிர, என் மகனை வந்து பங்கு போட வந்துட்டா, பிரிக்க வந்துட்டான்னு நீங்கள் நினச்சி என்று சொன்னால் ஒன்று கைப்பட்டா குத்தம், கால்பட்டா குத்தம், அப்படி சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் பெருசாக்கி சொல்லுவது. உடம்பு சரியில்லாம படுத்து கிடந்தா கூட ஏன் இப்படி உங்கள் மக படுத்து கிடந்தா சும்மா இருப்பீங்க, உங்கள் மருமக படுத்து கிடந்தா என்ன செய்றீங்க, அது ஒரு பெரிய இஷ்யூவாக ஆக்குறீங்க. அப்போ அந்த மாமியார் தனம்ங்கிற ஒரு தன்மையினால தான் பெரும்பாலும் பிரச்சனை. அது மருமகள் அப்படி நினைக்கிறான்னா வரும்போதே இவ நமக்கு எதிரி அப்படி ஆக்கிறீங்க ரெண்டு பேருமே. ஏன் தாய் மாதிரி அவரை கருத முடியாதா? நம்ம ஒரு ஒரு மருமகளாக வரக்கூடியவளுக்கு நம்ம தாயாக இருப்போம்னு அதை மாமியார் கருதுனாங்கன்னு போவாங்களா? போகாமல் நிறைய இருக்கிறாங்களே. அப்போ அந்த மாதிரி அந்த எங்கள் அம்மாவெல்லாம் என் மனைவி வந்து தாய் மாதிரி கருதுவாங்க, ரெண்டு பேரும் அப்படி நடத்திக்கிறாங்க. இப்போ அவங்க தனியாக போகணும்னு எந்த ஒரு அவசியமும் ஏற்படலை. இந்த தனியாக போகிறதுங்கிற அவசியம் வரக்கூடாது நீங்கள் நினைச்சீங்க என்று சொன்னால் நீங்கள் அன்பால் கட்டி போட்டு அதை செய்யலாம். சட்டப்படி அல்ல மார்க்க அறிவுரை சொல்லிலாம் செய்ய முடியாது. அவங்களுக்கு அந்த நிம்மதி சந்தோஷத்தை தானே கல்யாணம் பண்ணுறது. அந்த சந்தோஷம் வந்து குடும்பத்துக்குள்ள மாமியார் மருமக சண்டை வந்தால் ஒரு ஆம்பளை இப்படி மகிழ்ச்சியாக இருப்பானா? மகிழ்ச்சியாக இருக்க மாட்டான். அப்போ திருப்பி திருப்பி யோசிச்சு பார்ப்போம், என்னடா ஒரே இதே பஞ்சாயத்து வீட்டுக்கு நுழைஞ்சா இதே பஞ்சாயத்தாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு போனால் அது எங்கே போய் முடியும்னா தனியாக தான் போவாங்க. தனியாக போகிற எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னு கேட்டால் இந்த மாமனார் மாமியார், மாமனார் மட்டும் சும்மா பொம்மையாக இருப்பார், மாமியார்மார்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவளை எதிரியாக பார்க்குறாங்க. கல்யாணம் பண்ணி வரக்கூடிய ஒரு பெண்ணை வந்து நம்ம மகன்னு பார்க்கணும், நம்ம பெத்த பிள்ளையாக இருந்தால் என்ன செய்வோமோ அந்த மாதிரி என்ன செய்யணும்னு அப்படி உள்ள மாமியார்களாக இருக்கிற எந்த குடும்பத்தில் இருந்தும் தாய் தந்தரை விட்டுட்டு இவன் பொண்டாட்டி கூட்டு போக மாட்டான்.
இவன் விரும்பினா கூட அவ ஒத்துக்கிற மாட்டா. அவ எதுக்காக போறா? நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு இவங்க தடையா நிற்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் மண்டையை கழுவி கூட்டிகிட்டு போயிடுறா. அப்போ ஒரு பெண்ணு வந்து தனியாக போகிறாள் என்பதற்கு காரணமே என்னன்னு கேட்டால், அந்த சூழ்நிலை வந்து குடும்பங்களில் இருக்குது. நம்ம கண்ணால் பார்க்குறோம் ஒவ்வொரு குடும்பத்துலையும் இந்த மாமியார்னு வந்தோடனே என்னமோ பெரிய ஒரு ஒரு சர்வாதிகாரி மாதிரி நினைத்து கொண்டு, ஒரு பெரிய அமெரிக்க அதிபர் மாதிரி நினைத்து கொண்டு என்ன செய்கிறது, பவரை காட்டுறது. நம்ம காலம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் வயசாகி போயிட்டோம், பிள்ளைகளை சந்தோஷமாக இருந்துட்டு போகிறாங்க. பிள்ளைகள் சந்தோஷமாக வர்றதுக்கு மனைவி மூலமாக தான் நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்கிறான், அவங்க மகிழ்ச்சியாக இருந்துட்டு போகிறாங்க. எத்தனை வீடுகளில் நாங்கள் இப்போ கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்குறோம். புருஷன் பொண்டாட்டி தனியாக இருக்கிறத ஒத்துக்கிற மாட்டாங்க. எப்படி புருஷன் பொண்டாட்டி தன்னுடைய மகள் வந்து மருமகனோட சந்தோஷமாக இருக்கிறத தாய் ஏற்றுக்கிறா, மருமக வந்து அவ மகனோட சந்தோஷமாக இருக்கிறது என்ன ரூமில் போய் கிடக்குற, என்ன எப்போ பார்த்தாலும் உட்காந்து ரூமில் வெளியே வரமாட்டேங்கிறீங்க, இப்படியெல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் என்ன செய்யணும், ஊண்டிங்க ஆகும். இதெல்லாம் என்ன செய்யும், அந்த மருமகளாக இருக்கிறவளுக்கு என்னடா ஒரு மகிழ்ச்சியாக ஒரு இளம் பிள்ளைகள் அப்படி தான், இளம் வயசில் அப்படி தான் இருப்பாங்க. அந்த இளமையுடைய உணர்வுகளை கூட கருத்தில் கொள்ளாமல் இந்த மாதிரி குத்தி காட்டுறான்னு நினைக்க மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் மாமியார் மருமகள் நீங்கள் வந்து தனியாக மருமகள் போகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அது தாராளமாக செய்ய முடியும். எப்படி செய்ய முடியும்? உங்களை நீங்கள் மாற்றணும். வரும்போதே நம்ம இடத்த பிடிக்க வர்ற, உங்கள் இடத்த பிடிக்க இயலுமா? அவளுக்குன்னு உள்ள இடம் வேறு, உங்கள் இடம் வேறு. நீங்கள் பெத்திங்கிற இடம் தானே தவிர அவ கொடுக்குற விஷயத்தை நீங்கள் கொடுக்க இயலாது, நீங்கள் கொடுக்க அவள் கொடுக்க இயலாது. ரெண்டு வெவ்வேறு விஷயங்கள். பிரிக்கவும் அவன் வரல. அவள் வந்து உங்கள் புள்ள சந்தோஷமாக இருப்பதற்காக வேண்டி, உங்களுக்கு குடும்பத்துக்கு சந்ததிகளை பெற்று தருவதற்காக வேண்டி தான் குடும்பத்துக்குள்ளே வர்றான். அப்படி வரக்கூடிய நேரத்தில் என்ன செய்யணும்னு கேட்டால், அதுக்கு தகுந்த மாதிரியான அன்போட அரவணைப்போட கூட கூட மாட சேர்ந்து வேலை செய்யணும். வேலைக்காரி மாதிரி அவளை என்ன செய்ய நடத்தக்கூடாது. ஏன் அதே கிடக்குது, ஏன் இதே அப்படி, அதே அப்படி கிடக்கு, இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கு கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்ன்ற அளவுக்கெல்லாம் நடக்கிறது. எல்லாத்தையும் விட அவங்களுடைய தாம்பத்தியத்துக்கே முட்டுக்கட்டையாக இருப்பாங்க. கணவன் மனை தன்னுடைய மகன் அவனுடைய மனைவியோட சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த தாய் வந்து முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய குடும்பங்கள் நிறைய இருக்கிறது. அப்போ என்ன முடிவு எடுப்பாங்க? அதுக்கு தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க. அப்போ இதெல்லாமே இவங்கள்ட்ட அந்த உங்கள் பஞ்சாயத்து யாருன்னு சொல்லி விசாரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இவங்க வந்து அந்த அந்த நிலைக்கு தள்ளி இருப்பாங்க. அது நீங்கள் யாருன்னு எனக்கு சம்பவம்லாம் தெரியாது, ஆனால் இதுதான் யதார்த்தம். அதனால் வந்து கணவன் மனைவியர் தனியாக போகிறத வந்து மார்க்கப்படி குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் விரும்பினால் தாய் தந்தையரோட இருக்கலாம். இருக்கலாம் என்றால் எப்படி இருக்கணும் என்றால், நீங்கள் வந்து மருமகளாக வரக்கூடியவளை மகளாக பாவித்தால் ஒரு காலத்திலையும் மருமக வந்து உங்கள் மகனை கூட்டு போக மாட்டான். மகன் சந்தோஷமாக இருப்பதற்கு தான் வந்திருக்கிறா அப்படின்னு நினைத்து அவங்களுடைய மகிழ்ச்சிக்கு தகுந்தவாறு உள்ள எல்லாத்தையும் கல்யாண நேரத்தில் மட்டும் எல்லாம் செய்கிறீங்கல்ல, அதுக்கப்புறம் வந்து அவங்க சந்தோஷமாக இருக்கிறத எந்த தாயும் விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதுதான் மகனுடைய சந்தோஷம் அதில் இருக்குன்னு விளங்குறதை விட இந்த மருமக சந்தோஷமாக இருக்கிறாள அப்படி தான். அப்போ வந்து சில சில ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, அதாவது மகன் செத்தாலும் மருமக தாலி இறக்கணுங்கிற மனநிலை நிறைய மாமியாருக்கு இருக்குது. அதாவது இவ தாலி இறக்கணும், மகன் செத்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் முத்தி போன மாமியார்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால வந்து தனியாக போவது மார்க்கத்தில் குற்றம் இல்லை, தனி விஷயம். அதுக்கு எந்த ஒரு அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்கிறான்னு கேட்டால், அஸ்கினு ஹுன்ன மின் ஹைது சக்கன்தும், நீங்கள் குடியிருக்கும் இடத்தில் அவங்களை குடியிருக்கும் மனைவிமார்களை குடியிருக்க வையுங்கள். உலாத்து லார்ரூ ஹுன்ன, அவங்களுக்கு நெருக்கடியை கொடுத்த சிரமத்தை கொடுத்து விடாதீர்கள். லித்து லையுக்கோ அலைகின்ன, அவங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து சிரமத்தை உண்டாக்கிறாதீங்க. நெருக்கடி என்ன? இந்த மாதிரியான இடத்துல இருந்து கொண்டு அவங்கள சந்தோஷமாக இருப்பதற்கு தடை செய்யக்கூடிய காரியங்கள்லாம் இருக்கிற மாதிரி இருந்தால் செய்யாதீங்க. நல்லா என்ன செய்யறான், 66வது சூறாவில் 6வது வசனத்தில் நல்லா கட்டளையிடுறான். அதே மாதிரி வாஷிரு ஹுன்னபில் மாரூஃபி, மனைவிமார்கிட்ட வந்து அழகான முறையில் நீங்கள் குடும்பம் நடத்துங்கள். பையன் கரை துமுகுன்ன, அவங்கள சில விஷயங்களில் உங்களுக்கு பிடிக்காவிட்டாலும் ஃபாசா அன் தக்ரஹு செய்யன், நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுக்கலாம். எஜல் அல்லாஹு ஃபி ஹைரன் கசீரா, அல்லாஹ் அதில் நிறைய நன்மைகளை வச்சிருப்பான், அதனால வெறுத்துறாதீங்க, மனைவியோட சந்தோஷமா இருங்க. அப்போ மனைவியோட சந்தோஷப்படுத்தல் என்பது வந்து உங்கள் மகன் வந்து அவருக்கு உள்ள கடமையை செய்கிறார் என்று பெற்றோர்கள் வழங்கிக்கிறங்க. வாழ்ந்து முடிஞ்சிட்டு நம்ம காலம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் அடுத்த ஜனம் கொஞ்ச நாளில் போயிட போகிறோம், இனிமேல் அதுவும் தான் அப்படிங்கிறத யார் விளங்கி கொள்ளலையோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும். அது போக நீங்கள் வந்து மாமியாருங்கிற முறையில் ஒரு ஆட்டம் போட்டு ரொம்ப அதிகாரம்லாம் செலுத்துவீங்க. எது வரைக்கும் செலுத்துவீங்க? உடம்புல முறுக்கு இருக்கிற வரைக்கும் பண்ணுவீங்க. ஒரு நரம்பு பிடிச்சி இழுத்து படுத்துட்டாங்கன்னு வைங்க, அப்போ உங்கள் மருமக தான் நீங்கள் வாழ வேண்டியிருக்கும். உங்கள் மருமக தான் உங்களை கவனிக்கணும், எல்லாமே செய்யணும், மன விருப்பத்தோடு அவ செய்யணும். எப்போ செய்வா? அப்படி முன்னாடி நடத்திருந்தால் தான் செய்வான். நீங்கள் முன்னாடி அவளை மகள் மாதிரி நடத்தி இருந்தால் மட்டும்தான் அவளால் அப்படி செய்ய முடியும். நீங்கள் இப்போ வந்துட்டீங்க, நீங்கள் கொஞ்சம் என்ன இளமையாக இருப்பீங்க, மாமியாராக இருந்தாலும் இளமையாக இருப்பீங்க. அந்த முறுக்கில் ஏதோ பேசி விட்டு போயிடுவீங்க. உங்கள் சொந்த காரியத்தை நீங்களே செய்யும் அளவுக்கு திடகாத்திரமாக இருக்கும்போது எல்லாம் செஞ்சிருவீங்க. அப்படியே எப்போ ஓடும் வண்டி ஓடுமா? ஒரு 5 வருஷம் 10 வருஷத்தில் என்னவாகும், நீங்கள் தளர்வீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும், உங்களுக்கு படுத்த படுக்கையில் கிடக்க வேண்டிய வரும், உங்கள் காரியத்தை உங்களுக்கு செய்ய முடியாமல் வரும். அப்போ யார் உங்களை பாப்பா? அவள் தான் பார்க்கணும். எப்போ பாப்பா? அவ மனசில் இடம் பிடிச்சாதானே பாப்பா. அவள் மனசில் உங்களுக்கு நல்ல இடம் கொடுத்தா தானே அவள் பாப்பா. தாய் மாதிரி பார்ப்பாங்க. அது பெண்களுக்கு இயல்பு. அது நல்லா கவனித்தல் என்பது பெண்களுடைய சுபாவத்தில் உள்ளது. ஆனால் நம்ம சுபாவத்துக்கு மாத்திரம் அப்படி ஆக்கிடுறோம். அதனால் வந்து இது தனியாக போகிறதுக்கெல்லாம் வந்து குற்றம் சொல்ல முடியாது. நீங்கள் விரும்புனீங்கன்னா தனியாக போகாமல் இருக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்யணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. கவனிக்கணும்.